டிஎம்கே கே மேல ஒரு பெரிய தப்பு இருக்கு செக்ஷன் த்ரீ பிப்டி த்ரீன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஏன் அவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு அவ்வளோ பேருக்கு ஒன்றும் ஆகல டாக்டருங்கெல்லாம் ஊசி போட்டு கொள்றாங்க செந்தில் பாலாஜி பேசிட்டு கேஸ் போடாம சும்மா விட்டு வச்சிருக்கிறது செட் பண்றீங்கல்ல விஜய் வந்து சோகம் தாங்க முடியாம ஒரு பேசாம போயிட்டாருன்னு இஸ் இ லீடர் இப்போ இங்க இருக்கிற பொலிடிக்ஸ் இருக்க அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போனவங்க அடி வாங்கினவங்க தடி அடி வாங்கினவங்க போலீஸ் கிட்ட அடி வாங்கினவங்க ஆ இருந்தவரும் போலீஸ் அடி வாங்கினவங்க இந்த பிரச்சனைக்கே ஓடி போயிடுவாருன்னா அப்புறம் அவர் எப்படி நீங்க லீடர்னு சொல் கொண்டு வந்து உங்களுக்கு நீங்க மட்டும் ஓட்டு போடலடா நானும் தமிழ்நாட்டில தான் இருக்கேன் எனக்கும் ஐ மீன் ஒருவேளை சிஎம் ஆயி தொலைச்சா எனக்கும் தான் சிஎம் ஆகணும் ஏன் சிஎம் பிரச்சனைன்னு வந்தா ஓடிடுவாருன்னா அவர் எப்படி சிஎம் ஆவாரு ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிப்பட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வைக்கப்படணும் எதுவுமே இல்லாம ஐ ஸ்டாண்ட் வித் விஜய்னு பேசிட்டு இருக்கீங்க உங்களெல்லாம் இன்டாக்டர்மேட் பண்ணி வச்சிருக்காங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க விட நாங்கள் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல அவங்களெல்லாம் விட கேவலமாக இருக்கீங்க இதில் வேற எவனாலும் தெளிவான பேசினா அவனை போய் அப்யூஸ் பண்ணுறது என்ன வேற என்ன வேற சொல்லிட்டு இருந்தீங்க யூர் ஸ்லட் யுவர் யூனோ வட் ஐ வுட் மச் பி எஸ்லட் த டிவி கே ஃபாலோவர் டிவி கே ஃபாலோவராக இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்லட்டாக இருந்துட்டு போய்டுவேன் பரவாயில்லங்கிற வடிகட்டின முட்டால் கூட்டம் எனக்கு அண்ணா கூட தெரியும் இஸ் நாசிஸ்டிக் சோசியோபதி அவர் பின்னாடி போறதுக்கு நீங்கெல்லாம் முட்டாளா இருந்தாலும் அவர் பின்னாடி போயிங்கன்னா அவர் பெரிய கெடோ கெட்டு ஒழுன்னு நாசமா போங்க பட் இந்த டைம்ல உட்காந்து அரசியல் பாவை ரொம்ப கேவலமா இருக்கு தயவு செஞ்சு ஐநோ பட் நோ ஓட்டு சே கிவ் அப் பிகாஸ் டிவி கையில் இருக்கிறவங்ககிட்ட பேச மனுஷனுங்க மனுஷனுங்கெல்லாம் பேசுறதுக்கு ஐடம் மேக்கிங் திஸ் வீடியோ அட் திஸ் பாயிண்ட்